ரிச்சர்ட் உம்ராண்டின் 8.5 கால சிறைவாசம் 1956இல் முடிவடைந்தது. ரிச்சர்ட் உம்ரான் எளிதான முறையில் விடுதலை செய்யப்படவில்லை. அநேக ஆண்டுகளாக அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது கூட அநேகருக்கு தெரியாத நிலை இருந்தது. ரிச்சர்டை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று கருதிய ஒரு சகோதரன் ரகசிய காவல்துறையில் இணைந்தார். அவர் வைத்தியரானபடியினால் இப்பொழுது கம்யூனிஸ்டுகளின் காவல்துறையில் வைத்தியராக பணியாற்றினார். வைத்தியரால் சிறையில் எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியும் என்பதால் ரிச்சர்டை எப்படியாவது கண்டுபிடித்து விடலாம் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். இறுதியில் அந்த சகோதரன் பயங்கரமான இருட்டு அறையில் இருந்த ரிச்சர்ட் உம்ராண்டை கண்டுபிடித்து அவருடைய முயற்சியில் வெற்றியும் கண்டார். பின்பு ஜாசன் ஹோவர், குர்சேவ் ஆகிய இரு உலக தலைவர்களும் சமரசம் செய்து கொண்ட மகிழ்ச்சி தினத்தை முன்னிட்டு ருமேனிய சிறை கைதிகள் அநேகர் விடுதலை செய்யப்பட்ட போது அங்கிருந்த கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரிச்சர்ட் உம்ராண்டை விடுதலை செய்யுமாறு போராடினார்கள். இதன் பயனாக ரிச்சர்ட் உம்ரான் குறுகிய காலத்திற்கு விடுதலை செய்யப்பட்டார். ரிச்சர்ட் எங்கேயும் பிரசங்கிக்கவோ ஊழியம் செய்யவோ கூடாது என்று கட்டளையிடப்பட்டிருந்தார். இருந்த போதிலும் சில இடங்களுக்கு சென்று வந்தார். பின்பு ரகசிய ஊழியத்தை தொடர்ந்தார். அவர் மீண்டும் ஊழியம் செய்வதை அறிந்த காவல்துறையினர் மீண்டும் அவரை கைது செய்து சிறையிலிட்டார்கள். 8.5 ஆண்டு சிறைவாசத்திற்கு பின் 3.5 ஆண்டு விடுதலை பெற்றார். பின்பு மீண்டும் 5.5 ஆண்டு சிறைவாசம் செய்யும்படி கைது செய்யப்பட்டார். அவரது இரண்டாவது சிறைவாசம் முதலாவதை காட்டிலும் மிகவும் மோசமாக இருந்தது. இருந்த போதிலும் அவர் சிறைச்சாலையில் அந்தரங்க சபையின் அந்தரங்க ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். இப்படியாக சிறையில் வேதனை அனுபவித்த ரிச்சர்ட் இவ்வாறாக கூறுகிறார்: கம்யூனிஸ்டுகள் எங்களை அடித்த அடியிலும் குற்றுயிராக்கின செய்கையிலும் ஆவியே சரீரத்துக்கு அதிகாரியாயிருக்கிறது என்ற ஒரு பெரிய பாடத்தை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். சித்திரவதைக்குள்ளாக்கும் போது அடிக்கடி வேதனைகளை உணர்ந்தோம். ஆனால் எங்களோடு தங்கியிருந்த கிறிஸ்துவின் மகிமையிலும் அவருடைய பிரசன்னத்திலும் மூழ்கியிருந்த எங்கள் ஆவிக்கு அது தூரமாகவும் விலக்கப்பட்டதுமாகவே இருந்தது என்று ரிச்சர்ட் கூறுகிறார்.